திருச்செந்தூர் முருகனை காண ஆண்டியின் வடிவில் அவதாரம் எடுத்து வந்த பழனி முருகன் சீறி எழுந்த திருச்செந்தூர் கடலை நோக்கி பார்த்து கொண்டிருந்த அதிசயம். உலகில் ஒருமுறை மட்டுமே அரங்கேறும் சிலிர்க்க வைக்கும் சம்பவம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக சுப்பிரமணிய சுவாமி கோவில் விளங்குகிறது. இந்த கோயிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். கடந்த ஒரு மாத காலமாகவே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு உள்ள கடற்கரையில் சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் அவ்வப்போது கடலும் உள்வாங்குவதன் காரணமாக கடலுக்குள் இருக்கும் சிலையும் வெளியே தெரிகின்றன. இந்த ஒரு நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கடற்கரை அருகே ஓர் மெய் சிலிர்க்க வைக்கும் சம்பவம் நடந்துள்ளது. ஆம், கடற்கரையில் ஐயா கோவில் பின்புறம் திடீரென்று அதிகாலை நேரத்தில் ஒரு சிலை ஒன்று தென்பட்டுள்ளது. என்னவென்று அங்கு சென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது அது முருகனின் சிலை என்று. ஆம், அந்த முருகன் சிலை பழனி ஆண்டி கோலத்தில் இருந்தது தெரிய வந்தது. ஏற்கனவே சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு உள்ள கடற்கரையில் பைரவர் சிலை, விநாயகர் சிலை, முருகர் சிலை என பல சிலைகள் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது பழனி முருகரே திருச்செந்தூர் கடற்கரையில் எழுந்தருளியுள்ளார் என்று பக்தர்கள் மெய் சிலிர்த்து போய் வணங்கி வருகின்றனர்.
திருப்பதி கோவிலுக்கு கோடி கோடியாக அள்ளி கொடுத்த சென்னையை சேர்ந்த பக்தர். திருப்பதி ஏழுமலையான் மேல இப்படி ஒரு தீவிர பக்தியா? அப்படி என்ன காரணம்னு கேட்டா நீங்களே அசந்து போயிருவீங்க. உலக புகழ்பெற்ற கோவிலா திகழ்றதுதான் ஆந்திராவில இருக்கிற திருப்பதி ஏழுமலையான் கோவில். இந்தியாவோட பணக்கார கடவுளா திருப்பதி கோவில் திகழுது. இந்த நிலையில தான் சென்னையை சேர்ந்த பக்தர் ஒருத்தர் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஆறு கோடி ரூபாய நன்கொடையா அள்ளி கொடுத்திருக்காரு. சென்னையை சேர்ந்த வர்தமான் ஜெயின் அப்படின்றவரு சென்னையில பிசினஸ் பண்ணிட்டு வராரு. இவரு தன்னோட குடும்பத்தை செழிக்க வச்சதுக்கும், தன்னோட குடும்பத்தை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டதுக்கும், அவங்களோட உடல்நிலையை செழிப்பா வச்சிருக்கிறதுக்கும்.